இங்கிலாந்தின் மென்செஸ்டர் விமான நிலையத்தில் பயணியொருவர் போலீசாரால் மிக கொடூரமாக தாக்கிய சம்பவத்தில் அவரது சட்டத்தரணி முக்கிய விடயமொன்றை வெளிப்படுத்தியுள்ளார். விமான நிலையத்தில் போலீசாரால் தாக்கப்பட்ட பயணியின் மூளையில் நீர் கட்டியுள்ளதாக அவரது சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். மென்செஸ்டர் விமான நிலையம் முனையம் இரண்டில் நேற்று குறித்த சம்பவம் நடந்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
அந்த காணொளி சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. குறித்த காணொளியில் போலீஸ் அதிகாரி ஒருவர் மிக மோசமாக ஒருவரை தாக்குவதுடன் அவரது தலையில் கால்களால் ஆவேசமாக மிதிக்கின்றார். இச்சம்பவம் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளதுடன் மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். தாக்கப்பட்ட நபரின் சட்டத்தரணி தற்போது வெளியிட்டுள்ள தகவலில் தாக்குதலுக்குள்ளான நபரின் மூளையில் காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குணமடைய பிரார்த்தனை செய்யுங்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தற்போதிருக்கும் முக்கிய கவலை என்னவென்றால் அந்த குடும்பத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும், இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடக்கக்கூடாது என குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே சம்பவத்தில் தொடர்புடைய போலீஸ் அதிகாரி அனைத்து கடமைகளிலிருந்தும் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார் என கிரேட்டர் மென்செஸ்டர் போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.